மைக் சின்னத்துக்கு பதிலாக வேறு சின்னத்தை ஒதுக்க கோரிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் சீமானின் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தார். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் சீமான் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு மேல்முறையீட்டு மனுவுக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கும் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கும் உத்தரவிட்டிருந்தது. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கியது. மைக் சின்னத்திற்கு பதிலாக படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் தான் என சீமான் வைத்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதையொட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். தென் சென்னை மக்களவை தொகுதி முக்கிய தொகுதியாக கவனம் பெற்றுள்ளது. இங்கு திமுக சார்பில் எம்பியாக தமிழச்சி தங்கபாண்டியன் மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். அதனால் இங்கு கடும் போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் தமிழச்சி தங்கபாண்டியன் காலில் கட்டு போடப்பட்டு கையில் வாக்கிங் ஸ்டிக் உடன் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு என்ன ஆனது என தொண்டர்கள் நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பலரும் இது தேர்தல் ஸ்டண்டா என விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் நேற்று அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த தமிழச்சி தங்கபாண்டியன், நேற்று வேட்பாளர்களுக்கான கட்டடம் திறக்கும் போது ஸ்லிப்பாகிவிட்டது. இதனால் வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது. மூணு வாரம் ஓய்வெடுக்க வேண்டும். ஆனால் இப்போதைக்கு ஓய்வெடுக்க முடியாது. அதனால் வாக்கிங் ஸ்டிக் உதவியுடன் பயணம் செய்கிறேன். ஸ்டிக்குடன் நடக்க யாராவது ஆசைப்படுவார்களா என கேட்டு விமர்சனங்களுக்கு பதிலளித்தார் தமிழச்சி தங்கபாண்டியன். அமெரிக்காவின் பால்டிமோர் நகரத்தில் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த ஒரு பெரிய பாலம் சிங்கப்பூருக்கு சொந்தமான சரக்கு கப்பல் மோதியதில் நேற்று இரவு இடிந்து விழுந்தது. நீருக்குள் மூழ்கியவர்களை தேடும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. இதுகுறித்து பால்டிமோர் காவல்துறை செய்தி தொடர்பாளர் கூறியது, படாப்ஸ்கோ ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பாலம் சரக்கு கப்பல் மோதி இடிந்து விழுந்த சம்பவம் நள்ளிரவில் தெரிய வந்தது. இதையடுத்து விரைந்து சென்று அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது கப்பல் மோதியதில் பாலத்தின் ஒவ்வொரு பகுதியாக அடுத்தடுத்து இடிந்து விழும் காட்சிகள் அதில் பதிவாகியிருந்தது. மேலும் இந்த சம்பவத்தின் போது பாலத்தில் ஏராளமான வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. அவற்றுடன் சேர்ந்து டிராக்டர் ட்ரெய்லரும் ஆற்றுக்குள் விழுந்தது. நீரில் மூழ்கியவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இவ்வாறு செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். படாப்ஸ்கோ ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இந்த பாலம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திறந்து வைக்கப்பட்டது. சுமார் ஒன்னு புள்ளி ஆறு மைல் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு நான்கு வழி பாதையாக உருவாக்கப்பட்ட இந்த பாலத்தை ஆண்டுக்கு பதினோரு மில்லியன், அதாவது ஒன்னு புள்ளி பத்து கோடிக்கும் அதிகமான வாகனங்கள் கடந்து செல்கின்றன.
வாஷிங்டனுக்கு அடுத்தபடியாக அமெரிக்க கிழக்கு கடற்கரையில் உள்ள தொழில் நகரமான பால்டிமோரை சுற்றியுள்ள சாலை போக்குவரத்தின் முக்கிய இணைப்பு மையமாக இந்த பாலம் விளங்கியது. இது இடிந்து விழுந்ததை அடுத்து வாகன ஓட்டிகள் மாற்றுப்பாதையில் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
From Baltimore County Battalion thirty-one. Yeah, two nine thirty-one, go ahead. Yes, sir. R is going to arrive over here. Four hours second land from Baltimore County Battalion thirty-one. Yeah, two nine thirty-one, go ahead. Yes, sir. R is going to arrive over here at the border at the uh, N P A headquarters. Um, R sixty-two is en route to your location now. I think he just arrived. You can liaison with him.